தமிழ் தாத்தா என்றும் தமிழ் கொடையாளி என்றும் போற்றப்படும் நம் உ.வே. சுவாமிநாத ஐயர் தன்னுடைய இறுதிக்காலம் நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்து இதுவரை தாம் செய்த படைப்புகள் அனைத்தையும் மூட்டை கட்டி ஒரு மூலையிலே போட்டு விடுங்கள், திருவாசக புத்தகத்தை கொண்டு வரச் சொல்லி பிணைக்கில்லாதோ என்று தொடங்கும் திருக்கழுக்குன்றம் பதிகத்தை படி என்கிறார். உன் பற்றைத் தவிர வேறு பற்று வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். கரம் குவித்தார். உயிர் பிரிந்துவிட்டது. அன்பர்களே, இது உண்மை நிகழ்வு. வள்ளுவன் கூற்றின்படி பற்றுக பற்றற்றான் பற்றினை என்று பற்றிவிட்டார். ஆக பற்று என்று ஒன்று இருக்குமேயானால் அது சிவன் திருவடியை பற்றுதலே ஆகும். திருவாசகம் ஓதுவோம், சிவன் திருவடியை பற்றுவோம். இந்த மார்கழி மாதத்தில் ஆனந்த கூத்தன் நடராஜ பெருமானை நினைந்து உருகிக் கொண்டிருக்கும் சிவனடியார்கள் அனைவருக்கும் இந்த பதிவை சமர்ப்பணம் செய்கின்றேன்.